சென்னையில் நள்ளிரவில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நபரை துடைப்பத்தால் விளாசினார் தூய்மை பணியாளர். விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன் வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை அடையார் மேம்பாலம் அருகே இன்று அதிகாலை 2:40 மணியளவில் 50 வயது மதிக்கத்தக்க பெண் தூய்மை பணியாளரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் அத்துமீறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆபாசமாக பேசி ஆபாச செய்கை செய்தும் அத்துமீற முயன்ற அந்த இளைஞரை தூய்மை பணியாளர் துடைப்பத்தால் அடித்து விரட்டக்கூடிய சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. ராயபுரத்தை சேர்ந்த 50 வயது மதிக்கத்தக்க தூய்மை பணியாளர் ஒருவர் அடையார் மேம்பாலம் அருகே LB road சாலையில இன்று அதிகாலை 2:40 மணியளவில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஒரு இருசக்கர வாகனத்தில் வரக்கூடிய இளைஞர் ஒருவர் நீண்ட நேரமாக அவரை பார்த்து கொண்டு சிறிது நேரம் கழித்து அவரிடம் சென்று ஆபாசமாக பேசியும் ஆபாச செய்கை செய்து அத்துமீற முயன்றிருக்கிறார். சுதாரித்துக் கொண்ட அந்த தூய்மை பணியாளர் அவரை கையில் வைத்திருந்த துடைப்பத்தால் அடித்து விரட்டி இருக்கிறார். இந்த சிசிடிவி காட்சிகள் அறிவிக்கக்கூடிய ஒரு காரில் டேஷ்போர்டிலிருந்து பதிவாகி இருக்கிறது. காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் அந்த சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து தற்போது இருசக்கர வாகன பதிவெண்ணை வைத்து அந்த இளைஞரை தேடி வருகிறார்கள். இது தொடர்பான காட்சிகள் தான் வெளியாகியிருக்கிறது. அதிகால வேலையில தனியாக வேலை செய்யக்கூடிய பெண் தூய்மை பணியாளருக்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் சக தூய்மை பணியாளரோட அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.